12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைட். 2025-26 புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
மனிதர்களை, விவசாயிகளை, போராடுகிற விவசாயிகளை, அமைதி வழியில் நீதி கேட்டு பயணம் மேற்கொள்கிற விவசாயிகளை மத்தியில் ஆளக்கூடிய மோடி அரசாங்கம் சுட்டு வீழ்த்துகிறது. இந்த கொடுமை உலகத்தில் எந்த நாட்டிலும் கிடையாது. அவ்வளவு மோசமான விவசாய விரோத கொள்கையை மோடி அரசு மீண்டும் மீண்டும் அரங்கேற்றி வருகிறது. விவசாய விரோத கொள்கைகளை கொண்டிருக்கிற கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கிட்டத்தட்ட 14 லட்சம் 15 லட்சம் கோடியை தள்ளுபடி செய்திருக்கிறது. ஆனால் விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்யாமல் சொத்துக்களை சூறையாட முயற்சிக்கிறது. இதை எதிர்த்து இந்தியா முழுமையிலும் பல்வேறு போராட்டங்கள் பல்வேறு வடிவங்களில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் டல்லைவால் போராட்டத்திற்கு ஆதரவாக MSP உடனடியாக கொண்டு வரப்பட வேண்டும், கடன் முழுமையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிற 16ஆம் தேதி ரயில் மறியல் போராட்டம் தமிழ்நாடு முழுமையிலும் நடைபெற உள்ளது. இந்த போராட்டத்தை SKMNP அனைத்து இடங்களில் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறது.
விவசாயி இந்த நாட்டினுடைய தேர்தல் வந்தால் இந்த நாட்டுடைய முதுகெலும்பு என்று கூறுகின்ற அரசியல்வாதிகள் தேர்தல் போயிருச்சுன்னா எங்களை அடிமை மாதிரி பார்க்குறாங்க. அதை கண்டித்தும் போராட்டம் நடத்த இருக்கின்றோம். டெல்லிக்கு செல்ல இருக்கின்றோம். இங்கேயும் போராட்டம் நடத்த இருக்கின்றோம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம். ஏன்னா டெல்லியில் போராடுற விவசாயி செத்து போகிற சூழ்நிலைக்கு வந்துட்டார் உண்ணாவிரதம் இருந்து. அதனால் விவசாயிகளை காப்பாற்றுறதுக்கு இந்த அரசு வர வேண்டும்.